இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு நிகழ்வா பதினேழாவது துணை ஜனாதிபதி தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஜூலை இருபத்தி ஒன்னு துணை ஜனாதிபதி jagdeep dhankhar உடல்நல காரணம் காட்டி திடீர்னு பதவியை ராஜினாமா செஞ்சு இதை தொடர்ந்து புதிய துணை ஜனாதிபதியா தேர்வு செய்ய தேர்தல் நடக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரா jagdeep dhankhar ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இது எதிர்கட்சி சார்பில் போட்டியிட்ட margaret alva நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் மட்டுமே பெற்றிருக்காரு. இந்த முறை ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரா maharashtra ஆளுநர் மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பாஜகவின் மூத்த தலைவரா சி பி ராதாகிருஷ்ணனும் எதிர்கட்சி இந்திய கூட்டணி சார்பில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டியை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதாவது என்டிஏக்கு நானூத்தி இருபத்தி ஏழு எம்பிகள் ஆதரவா இருக்காங்கன்னு, மறுபுறமா இந்திய கூட்டணி எதிரணிக்கு முன்னூத்தி பதினஞ்சு எம்பிகள் ஆதரவா இருக்காங்கன்னு இந்த தேர்தலில் ரெண்டு முக்கியமான கட்சிகள் புறக்கணிக்க முடிவு செஞ்சு ஒடிசாவின் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜி ஜனதா தளம் மற்றும் தெலுங்கானாவின் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் தலைமையிலான பி ஆர் எஸ் கட்சி தேர்தலில் இருந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஏன் என்பதை தெளிவாக சொல்லலன்னோ, ஆனா இது அரசியல் சைகைனும் பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து பி சுதர்சன் ரெட்டி மீது விவாதங்கள் எழுந்த சமீபத்துல பீகார் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவை சந்திக்க இவர் மீது இருபத்தஞ்சு சட்ட வல்லுநர்கள் அதிகமா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அந்த அறிக்கையில தொள்ளாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மோசடி செஞ்ச லாலுவை நேர்ல சந்திப்பது இந்திய ஜனநாயக நம்பிக்கையை சிக்கலாக்குவதுன்னு சுட்டி காட்டியிருக்காங்க. தற்போது நிலவரப்படி மக்களவை, மாநிலங்களவைன்னு இரண்டு அவைகளிலும் மொத்தமா எழுநூத்தி எண்பத்தி ஒரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்ற நிலையில எழுநூத்தி அறுபத்தி ஏழு உறுப்பினர்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதுல பதிமூணு பேர் வாக்களிக்கலனும். maharashtra ஆளுநரான சி பி ராதாகிருஷ்ணன் மொத்தமா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி முன்னூறு வாக்குகள் பெற்றார். இதை தொடர்ந்து முதல்வர் மற்றும் பிரதமர் என வெற்றி பெற்றவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.